கொம்புத்தேன் வேட்டை பாகம் மூன்று.
அடைகளை நம்ம எடுத்தோம். அதை வந்து நீங்களே லைவ்ல பார்த்தீங்க. இப்போ இதை வந்து உங்களுடைய கண்ணு முன்னாடி நம்ம புழிஞ்சு இப்போ நம்ம வந்து கொம்பு தேனை சேகரிக்க போகிறோம். ஏன்னா வந்து நம்ம தரக்கூடிய கொம்பு தேன் என்பது இறைவனுடைய அருளை கொண்டு எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் அப்படியே நூறு சதவீதம் ஒரிஜினலாக பியூரா எந்த விதமான ஒரு ப்ராசஸிங்கும் செய்யாமல் நாம வந்து இறைவனுடைய அருளை கொண்டு உங்களுக்கு நம்ம வழங்குறோம். அப்படியே புழிஞ்சு உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறது தான் நம்மளுடைய இந்த ஒரு செயல்பாடு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு என்ன இருக்கின்றதோ இதுல எந்த விதமான ஒரு கலப்படமும் இல்லாம தூய முறையில இதை நம்ம வழங்குறோம். ஏன்னா வந்து கொம்பு தேன் என்பது வந்து ரொம்ப ரேர், சாதாரணமாக கிடைக்காது. பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது இந்த கொம்பு தேன் தான். இப்போ நான் இந்த தேன் வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம ரிசர்ச் பண்ணி ஆய்வு பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கே இப்போ ஒரிஜினல் கொம்பு தேன் நம்ம கையில கிடைச்சிருக்கு. இதுதான் யதார்த்தமான நிலைமையா இருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து பித்தலாட்டம், பொய், மோசடி தான். ஆனா நம்ம அப்படி செய்ய முடியாது. நம்ம இறைவனுக்கு பயந்து நம்ம இந்த வியாபாரத்தை செய்யறோம். ரொம்ப சிறப்பு. பாருங்க, அப்படியே வடியுது பாருங்க. இறைவனுடைய அருள் ஒரு நோய் நிவாரணி. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு பொருளை சொல்லி இதுல நோய் நிவாரணம் இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் என்பது தேனை பற்றி தான். அந்த அளவிற்கு மகத்தான அந்த நிவாரணம் வந்து இந்த தேன்ல இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இறைவனுடைய அருளால நம்ம இன்னைக்கு வேட்டையாடி இவ்வளவு தேனை வந்து நம்ம இறைவனுடைய மகத்தான கிருபையை கொண்டு சேமிச்சிருக்கோம். Pure original hundred percentage organic தூய கொம்புத்தேன். சரியா? இப்படிதான் வந்து உங்களுக்கு அந்த தூய கொம்புத்தேன் நம்ம வழங்குறோம்.
கொசுத்தேன், கொம்புத்தேன் போன்ற தேன்கள் உங்களுக்கும் வேணுமா? ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கிளிக் பண்ணுங்க.
தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள்.